பிக் பாஸ் லைவ்ல பார்வதி மற்றும் கமருதீன் திருந்தவே திருந்தாதுங்க, திமிரு பிடிச்சிக்கிட்டு ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா நேத்து தான் ஒட்டுமொத்த வீட்டோட பால், முட்டை, காஃபி அந்த இது எல்லாத்தையுமே கட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி வீடே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லயும் காஃபி டெய்லி கொடுக்குறவங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகும், அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுல இவங்களுக்கு திரும்பவும் ஒரு ரூல் பிரேக், கிட்டத்தட்ட நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு காலைல வரையும் 4 வாட்டி ரூல் பிரேக் பண்ணியிருக்காங்க. அதுவும் வாலண்டரியா அவன் முன்னாடி தான் பண்றோன்ற மாதிரி தெரிஞ்சே பண்றாங்களே, இது எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய கேவலம். இதுல வேற அவங்க கேமருங்க, கேமர் அதான் எல்லா ரூல்களையும் மீறி ஒருத்தனை வந்து தப்பான பிராண்டிங் பண்ணிட்டு லேபிளிங் பண்ணிட்டு கேமர் அப்படின்ற பேரு. இவங்கள மட்டும் எவனா லேபிள் பண்ணா மட்டும் தப்பான், ஆனா மத்தவங்களை இவங்க என்ன வேணாலும் லேபிள் பண்ணலாம், என்ன வேணாலும் முத்திரை கொடுத்தான். கேட்டா கேமர். ஏன்னா அவங்களுக்கு வந்தா மட்டும் தான் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளேயர் இருக்காங்கல்ல. இதுல உண்மையை ஒண்ணு சொல்றேன், இந்த பிக் பாஸ் தமிழ்ன்றதால மட்டும்தான் இந்த பார்வதின்ற ஒரு ஆள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கு. அதர் லாங்குவேஜஸ் பாக்குறவன் எவனா இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும், இந்நேரத்துக்கு இந்த அக்காவை தூக்கி வெளியே போட்டு கிளம்புமா நீ யாருமா முதல்ல அப்படின்ட்டு. சோ இங்க கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேர்ல இவங்க டிஆர்பிக்காக உட்கார வச்சிருக்காங்க சேனல். அது சேனலோட பெரிய தப்பு, சேனலோட பெரிய தப்பு. அவங்க இல்லாம வச்சிருந்தாவே இந்த வீட்டுல இருக்கிற டாக்ஸிசிட்டியும் நெகட்டிவிட்டியும் அவ்வளவு கம்மியா இருந்திருக்கும். இதுல நான் என்ன சொல்றேன் அப்படின்றத மெயினா புரிஞ்சுங்க முதல்ல. இதுல சில பேர் வந்து அவங்க அவங்க தப்ப மட்டும் கேட்கறாங்க, மத்தவங்களோட தப்ப பிக் பாஸ் கேட்க மாட்டாரு, மத்தவங்கள கூட தான் மைக்கை கைட்டி பேசியிருக்காங்கன்ற மாதிரி சில பேர் போர்க்கொடி பிடிப்பாங்க, அக்கா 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 அப்படின்ற மாதிரி பிடிப்பாங்க. என்ன இதுல மத்தவங்க வந்து மைக்கை மறந்துட்டு வந்து பேசுறதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. இவங்க போட்டிருக்க மைக்கை இப்படி விளக்கிட்டு பேசுறதும் மைக்கோட கேப்சில மறைச்சிட்டு பேசுறதும் எல்லா கண்டஸ்டன்ஸுக்கிட்டையும் இந்த வேலை பண்ணது பார்வதி அவர்கள். ஏன் இன்னைக்கு இன்சிடென்ட் சொல்றேன். நேத்து நைட்டு கானா வினோத் பார்வதி மற்றும் யாரு, கானா வினோத் பார்வதி மற்றும் கமருதீன் பேசுறாங்க. பேசி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் க்ளோஸ் அப்ல அப்படியே காதுல ரகசியம் ஊதுற மாதிரி ஊதுனாங்களே, அப்ப என்னது இது? அப்ப என்ன திருந்திட்டீங்க? பிக் பாஸ் முன்னாடி போயிட்டு பிக் பாஸ் மன்னிச்சிருங்க பிக் பாஸ், எனக்கு துக்கமா இருக்கு, ஃபீலிங்ஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து பேசிட்டு, நான் என்னைக்காவது உங்க வார்த்தையை மீறி இருக்குன்னா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டிருக்குன்னா பேசுறதே உருட்டு, வாயை திறந்தாவே உருட்டு, பொய்கள், தேவைக்கேற்ற மாதிரி மாத்தி பேசிக்கிறது, இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து அப்படின்ற மாதிரி. சோ மாட்டிக்க கூடாதுன்றதுக்கு அடுத்த மேல பழிய வேற போடுறது. இல்ல பிக் பாஸ் பேச்சு எல்லாத்தையும் கேட்ட மாதிரியும் பிக் பாஸ் அப்படியே மதிக்கிற மாதிரி நீங்க ஒரு உருட்டு உருட்டுனீங்களே, அது பெரிய உருட்டு, உருட்டுலயும் உருட்டு, பெரிய உருட்டு. இதை வந்து வேற எவனா நம்புவான்? பாக்குறவன், ஷோ பாக்குறவன், முழுசா பாக்குறவன் எவனோ நம்ப மாட்டான். இதுல பிக் பாஸ் கிட்ட காது குத்துறீங்க, அப்படியே பிக் பாஸ் நம்பிடுவாரு, பிக் பாஸே அப்படி மனிப்புலேட் பண்ணிடலாம் நீங்க ஒண்ணு பண்ணீங்க பாத்தீங்களா, அருமை. சொல்லிட்டு எவனா கில்ட்டு பண்றனோ ஃபீல் பண்றனோ சொல்லிட்டு அதை வந்து செய்ய மாட்டான். நேத்து நைட்டு அங்க கேமரா 3 இடத்துல சாரி கேட்டீங்க, திரும்ப வந்து ரூலை பிரேக் பண்றீங்க. நேத்து நைட்டு அந்த ஒரு விஷயத்த பண்ணீங்க, இன்னைக்கு காலைல எப்படி காலைல இன்னைக்கு காலைல எடுத்துக்கோங்க.
ஜாகிங் போறாங்களா, ரெண்டு பேரும் ஜாகிங் போறாங்க. ஜாகிங் போகும்போது ரெண்டு பேரும் மைக்கை வச்சுட்டு பேசிட்டு போறாங்க. பேசிட்டு போனபோது அமித் கேட்கிறாரு, மைக்கை போட்டு ஓடுங்க, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னும் போது, ஸோ ஜாகிங் போறதே பேசுறதுக்கு தான் இவங்க. இதுல கேட்டா வந்து நாங்க ஜாகிங் போறோங்கன்ட்டு, அதுக்கு நீங்க ஜாகிங் தனித்தனியா போங்க, தனித்தனியா போட்டு நீங்க மைக் போடாம பேசுங்க, என்ன வேணாலும் பிரச்சனை கிடையாது, மைக்கை போட்டு நீங்க போய் பேசுங்கன்ற மாதிரி அமித் சொல்றாரு. அதுக்கே ரியாக்ஷன் கொடுத்துட்டு போய் மைக்கை போடுறாங்க. என்ன என்ன புரியல. இந்த வீட்டுல இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா சுதந்திரமும் எல்லாமே கொடுத்துருக்கா? இல்ல குறிப்பா பிக் பாஸ் பயஸ்டு அப்படின்றவங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். போன வாரம் ஒரு ஓட்டு கன்சிடரேஷன்ல எடுத்துட்டு வந்த பிக் பாஸ் இந்த வாரம் பார்வதி எடுத்துட்டு வர, இது பேர் தான் பயஸ்டா? இது பேர் தான் இதுவா? பண்றதெல்லாம் அவங்க எல்லாத்தையும் எல்லை மீறி பண்ணும்போது தான் பிக் பாஸ் வந்து அட்ரஸ் பண்றாரு, பண்ணாமதெல்லாம் இல்ல. இதுல வந்து நமக்கு லாங்குவேஜ் பேசி புரியக்கூடாதுன்ற மாதிரி அதர் லாங்குவேஜஸ் பேசி மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்ற மாதிரி பண்றதே ஒரு ஃப்ராடுத்தனம், பண்றது ஒரு ஃப்ராடுத்தனம். இதுல வேற இவ்வளவு விஷயங்கள் பேசுறது. சரி, அமித் காலைல ஒரு வாட்டி அட்ரஸ் பண்றாரு, மைக்கை போட்டு ஓடுங்க அப்படின்றது சொல்றாருல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? சரி, அதுக்கப்புறம் மைக்கை போடுறாங்க, பேசுறாங்க. அடுத்து அமித் உள்ள போனதுக்கு அப்புறம் திரும்ப மைக்கை கைட்டி விட்டு ஜாகிங் பண்றன்ற பேர்ல பேசுறது. திரும்ப அந்த சோபா பக்கத்துல உட்காந்து இருக்கும்போது கானா வினோத் சொல்றாரு, மைக்கை போட்டு பேசுங்கடா, எதுக்குடா பேசிட்டு இருக்கீங்க, எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் கேட்கறதுல அதுக்கப்புறம் மைக்கை தூக்கி திரும்ப போறது. என்னது இது? இதனால வீட்டுல இருக்கிற ஒட்டு மொத்தம் தான் பாதிப்பு அடைஞ்சிருக்கான். இவங்களுக்கு ஒரு கில்ட் இருப்போம், அவங்களுக்கு மனசாட்சி இருந்தா தானேங்க அந்த இது இருக்கும், மனசு இருந்தா தானே மனசாட்சி இருக்கும் முதல்ல. அதுவே இல்லாத ஆட்கள் கிட்ட நம்ம எதிர்பார்க்கறதே பெருந்தப்பு தானே. இல்ல இருந்த ஆட்கள் கிட்ட எதிர்பார்க்கலாங்க, அதுதான் அங்க கல்லு தானே இருக்குது, கல்லு கிட்ட போய் எதை எதிர்பார்ப்பாங்க? கேட்டா வந்து இவங்க சொல்லுவாங்க, மத்தவங்களோட துன்பத்தில் ரசிப்பவர் யார் அப்படின்றதுனா மொத பேர் துன்பத்தில் ரசிப்பவர் யாருன்றது பார்வதியோட பேர் எழுதிடலாம், வேற யார் பேர் எழுத வேணாம், பிளாங்க் போட்டு பார்வதி அப்படின்னு எழுதிட்டாவே கரெக்டா இருக்கும். இவங்க மட்டும் அடுத்தவன் பனிஷ்மெண்ட் கொடுத்தா, அடுத்தவன் ஜெயிலுக்கு போனா, அடுத்த ஏதாவது வாங்கினா வந்து ஈன்னு சிரிப்பாங்க. அதே அவங்களுக்கு எதிராக எவனா சிரிச்சிட்டா மட்டும் கோவம் பொத்துக்கிட்டு வரும். இதே ஒரு கேள்வி கேட்கிறேன், பார்வதியா இருந்தா இந்த இடத்துல ரூல் பிரேக் பண்ணிட்டு ஒட்டுமொத்த வீட்டுக்கும் காஃபி டீ இல்லைன்னா இப்படி இருந்திருப்பாங்களா? என்ன கிளி கிழிச்சிருப்பா, வாய் அவ்வளவு பேசியிருப்பாங்கல்ல. உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்றது நான் கேட்கறேன். தக்காளி சட்னியா? சரி, ரெண்டு வாட்டி ரூல் பிரேக்னா மூணாவது வாட்டி இன்னைக்கு எப்படி ஒரு பக்கம் வெளியே வந்து விக்ரம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா போல. விக்ரம் உட்கார்ந்துட்டு இருக்காரு, விக்ரம் கண்ணு முன்னாடி தான் பாக்குறேன், ஏ விக்ரம் இருக்காண்டி அப்படி, அவன் கண்ணு முன்னாடி தானே நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வாலண்டியா திமிருத்தனமா வந்து காது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு காதுல ஊதுறாங்க, அப்படியே கட்டி பிடிச்சிட்டு காதுல ஊதுறாங்க. என்ன? சோ அதான் சொல்றேன், பேசாம வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரே ஒரு சம்பவம் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு சம்பவம், விதிகளை மீறியதால் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி விடுங்க. சும்மா ஐ மீன் சும்மா ஒரு பிராங்க் மாதிரி கூட பண்ணுங்க, இல்ல தூக்கி சீக்கிரட் ரூம்ல போட்டு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுங்க. கமருதீனியோ இல்ல பார்வதியோ பண்ணி விடுங்க, அப்ப தெரியும். இதுல என்னன்னா இங்க விதிமுறைகளும் ரூல்ஸுகளும் கடுமையாக இருந்தாதான் இந்த தப்புகள் எல்லாம் நடக்காம இருக்கும். தயவு செய்து நீங்க பார்த்து கத்துங்கடா, தெலுங்கோ மலையாளத்தை பார்த்து கத்துங்க. உங்களுக்கு பண்ண தெரியலனா மலையாளத்துல ஒரு விஷயம் நடக்கும், எவனா தப்பு பண்ணாலும் அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன் ஓஸ்ட் சொல்லிட்டு போவாப்புல. எப்படி ஓஸ்ட் சொல்லிட்டு போவார் பனிஷ்மெண்ட், அதனாலேயே அவனுக்கு ஒழுங்கா ஃபாலோ பண்ணுவாங்க. தெலுங்கெல்லாம் குறும்படம் போட்டு வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இதுல வேற எல்லா கார்டையும் தூக்குறது. கேட்டா வந்து நாங்கெல்லாம் ஜென்யூனா கேம் விளாட்றோம், இது வேணும், மத்தவனை அழிக்கிறதும் மத்தவனை காலி பண்றதும் கேமர் நினைச்சிட்டு இருக்காங்க.
சோ இதுக்கு பேர் கேமர் கிடையாது, ஒஸ்ட் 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 அப்படின்றத நான் பாக்குறேன். உள்ள உட்காந்துட்டு கேப்டனும் முதற்கொண்டு ஒட்டுமொத்த வீடுமே பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணும். அதுல விக்ரம் ஒரு டயலாக் விட்டாராம், இது நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கணும் ஒரு வாரத்துக்கு. ஆமா பேசாம இருக்கணும், நீங்க பேசுறதால எங்களுக்கு பாதிப்பு இருக்குடா, நான் பேசாம தானே இருக்கணும், அது ஃப்ளோல சொன்னாரு. அதை வந்து கம்மித்து கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்களா? என்ன கம்ப்ளைண்ட்? உங்களை ஒட்டுமொத்த வீடுமே உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. பண்றது எல்லாமே வேணுத்துக்கிட்டே வாலண்டியரா பார்த்துட்டு பேசணும்னு பேசுறீங்கன்னா அப்ப என்ன, நீங்க பிக் பாஸும் மதிக்க மாட்டீங்க, விஜய் சேதுபதியை மதிக்க மாட்டீங்க. எப்படி பிக் பாஸும் மதிக்கல, விஜய் சேதுபதியை மதிக்க மாட்டீங்க, வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸை மதிக்க மாட்டீங்க, அப்புறம் என்ன? சோ நான் தான் சொல்றேனே, இப்ப ஆரம்பிச்சிருச்சு இவங்களோட இது வந்து ஆரம்பிச்சிச்சு, அழிவு ஆரம்பிச்சிருச்சு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லயும் இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட் கண்டஸ்டன்ஸை நான் பார்த்ததே கிடையாது. கேட்டா வந்து இதை விட பல பேர் ஒஸ்டா இருக்காங்கன்னு பல பேர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். ஆனா இவங்கள மாதிரி ஒருத்தனோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, பிராண்ட் பண்றது, லேபிள் பண்றது, இதெல்லாம் வந்து அவனுக்கு வராத வரையும் அவன் நல்ல மாதிரி பேசுவான். எப்படி அவனுக்கு நல்லா அவனுக்கு வரல, பேசுற பர்சனுக்கு வராத வரையும் அவங்க வந்து கரெக்ட் சூப்பர் சூப்பர்னு. ஆனா அந்த அலிகேஷன்லாம் உங்க மேல வரும்போது கோவம் வரும்ல, அப்ப இதே வாயோட சூப்பர் கேமர்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். உனக்கு வராத வரையும் நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போலாம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்தா மட்டுமே அப்ப தெரியும் ஆப்போசிட் என்னோட ரியாக்ஷன், உங்களோட ரியாக்ஷன் என்ன வரையும். ஸோ நமக்கு வராத வரையும் தான் நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். நமக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட ரியாக்ஷன் ஒவ்வொருத்தனும் மாறதான் செய்யும், அதுதான் உண்மை. இதுல ஈஸியா வந்து கேம் விளாடுறாங்க, கேம் விளாடுறாங்க, அடுத்தவனோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, முத்திரை குத்துறது, கேவலமா பேசுறது, அவனை வந்து வேற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண ஒத்துப்பாங்களா? இதுல வந்து லேபிளிங் பண்றாங்களாம், நீ பண்ணதை சொன்னா லேபிளிங் ஆமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த மேடம் மட்டும் மத்தவங்க எல்லாத்தையும் லேபிள் பண்ணுவாங்க, முத்திரை குத்துவாங்க. அதை நம்ம கேட்க கூடாது. ஏன்னா அந்த வீட்டுல அவங்களுக்கு மட்டும் எல்லா இதுக்கும் இருக்கு, நமக்கு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது ஒஸ்ட். இந்த வீக்கெண்ட் எபிசோடோ விஜய் சேதுபதி ஒரு மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இந்த தப்புகள் நடக்காம தடுக்க முடியும். இல்லைன்னா பேசாம வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. 30 நிமிஷம் வேணும்ன்றாங்களே, 30 நிமிஷம் நாங்க அனுப்புறோமா, வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருமா அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த ஷோவும் உருப்படும், பாக்குற மக்களும் நிம்மதியா இருப்பாங்கன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.